வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் மணியம் தோட்டம் பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற மூன்று பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய ஆதரவாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி சரியா எங்க அமைஞ்சிருக்குது என்றால் மணியம் தோட்டத்தோட பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில அமைஞ்சிருக்குது. பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில கிராம சேவருடைய அலுவலகம் இருக்குது. அதைத்தான் நீங்கள் இப்ப காணொலியில பாக்குறீங்க. இந்த கிராம சேவர் அலுவலகத்துக்கு பின்பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த பிரதான வீதியில இருந்து இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நாங்க அப்படியே நடந்து போய் காணியோட உள்பகுதியில் எல்லாத்தையும் பார்க்கலாம். யாழ்ப்பாண டவுன்ல இருந்து பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட ஐந்தரை கிலோமீட்டர் தூரத்திலும், அரியாலை ஏனையின் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீதி இன்னும் தார் வீதியாக போடப்பட இல்லை. இதற்கு பக்கத்தில் இருக்கிற வீதிகள் எல்லாம் தார் வீதி போடப்பட்டிருக்கு. இந்த வீதியும் விரைவில் போடப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். இப்ப காணியோட உள்பகுதியில் எல்லாத்தையும் போய் பார்ப்போம். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட உள்பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த காணிக்குள்ள ஒரு கிணறு, ஒரு தற்காலிக வீடு, ஒரு மலசல கூடமும் இந்த காணிக்குள்ள அமைஞ்சிருக்கு. இவ்வளவு மழைப்பொழிவான காலத்திலும் இந்த காணிக்குள்ள ஒரு வெள்ளமும் இல்லாம இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இந்த காணிக்கான கிணறு. இதுதான் ஒரு நல்ல தண்ணி கிணறாக அமைஞ்சிருக்குது. புதிதாக கட்டப்பட்ட ஒரு கட்டு கிணறாக அது அமைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். தண்ணி கூட நல்ல தெளிவாக இருக்குது. நல்ல தண்ணி கிணறாக இது அமைஞ்சிருக்கு. முன்பகுதியில கிராம அலுவலோட அலுவலகம் அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த காணிக்குள்ள இருக்கிற சிறிய தற்காலிக வீடு. இந்த தற்காலிக வீட்டுக்கு மின்சார வசதி கூட எடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதையும் காணொலியில பார்க்கலாம். பின்பகுதியில பெரிய பனை மரம், ஆலமரம் கூட நிற்கிறத நீங்கள் காணொலியில பார்க்கலாம். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் மலசில கூடத்தையும் அங்கால இருக்கிற தென்னை மரங்களையும் ஒருக்கா பார்த்துட்டு வரலாம். இந்த காணிக்குள்ள ஒரு ஐந்துக்கு மேற்பட்ட தென்னை மரங்கள் இருக்குது. அதுல ஒரு சில தென்னை மரங்கள் காய்ச்சி கொண்டு இருக்குது. இதுதான் அந்த வீட்டுக்கான மலசில கூடம்.
நல்ல ஒரு நீள் சதுரமான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் காணியோட வரைபடத்தையும் உங்களுக்கு அதுல இணைச்சு விடுறேன், நீங்கள் அதையும் பார்க்கலாம். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட கடைசி பக்கம் வரைக்கும் வந்திருக்கிறோம். இந்த வீதி வந்து அப்படியே கடற்கரைக்கு போற வீதியும் முன்னுக்கு அமைஞ்சிருக்குது. காணியோட நான்கு பக்கமும் கம்பி வேலிகளால அடைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நல்லொரு மணல் பாங்கான ஒரு மண் வளத்தை இது கொண்டிருக்கிறதால நல்ல தென்னை மரங்கள் நல்லா வளரக்கூடிய ஒரு இடமாக அமைஞ்சிருக்குது. கஜு மரங்கள் கூட இதுக்குள்ள நல்லா வளரக்கூடிய ஒரு மண் வளத்தை இது கொண்டிருக்குது. நான் அந்த வீதியையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒரு பெரிய வீதியாக அமைஞ்சிருக்கு. இந்த வீதி அப்படியே கடற்கரைக்கு போறதை நீங்கள் பார்க்கலாம். இங்கிருந்து பார்க்கலே எங்களுக்கு அந்த கடலை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு நானூறு மீட்டர்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்குள்ள பக்கத்துல கடற்கரை அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த மூன்று பரப்பு காணியும் சேர்த்து மொத்தமாக அறுபது லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். ஒவ்வொரு பரப்புகளும் தலா இருபது லட்சம் வீதம் மூன்று பரப்புகளும் அறுபது லட்சம் ரூபாய் சொல்லினோம். ஆனால் இதே இடத்துல இதற்கு பக்கத்தில் இருக்கிற காணிகள் எல்லாம் இருபத்தைந்து லட்சம் வரைக்கும் விலை போய் கொண்டிருக்குது. அதாவது ஒரு கிணறும் ஒரு மலசல கூடமும் அமைஞ்சிருந்தாலே அந்த காணி வந்து இருபத்தைந்து லட்சம் வரைக்கும் விற்பனை செய்யப்படுது. அதோட ஒப்பீடு செய்து பார்க்கல இந்த காணி வந்து ஒரு மலிவான விலையாகத்தான் இருக்குது. மூன்று பரப்புகளும் சேர்த்து விற்கிறதால இந்த விலைக்கு இவங்க விற்கிறதுக்கு தயாராக இருக்கணும். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரியான இன்னும் நிறைய காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கேங்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு சென்று நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் உங்களுக்கு தேவையான வகையில நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். காணிகள், வீடுகள், விலை கூடின காணிகள், விலை குறைந்த காணிகள் என்று தனித்தனியாக நிறைய வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போயும் நீங்கள் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.